Hi friends, welcome to Keerthi's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோம் அப்படின்னா, மண்பானையில் ரொம்ப ருசியான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃப மண்பானையை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அதில் நமக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றணும். இப்போது இதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம இதில் நம்ம கொஞ்சமாக கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கணும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நான் ஒரு கப் அளவு கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்குற அளவு நம்ம அதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்து கூடவே நம்ம கொஞ்சம் கட் பண்ணி வச்ச வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா வதங்குற அளவு வதக்கி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம் அப்படின்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயமும் வெள்ளைப்பூடும் ஓரளவு நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இது கூட தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்து மசிகிற அளவு வர்ற வரைக்கும் நம்ம வேக விடலாம். இதுக்கு மேலே நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே எல்லாமே மசிஞ்சிடும். ஸோ இந்த குக் ஆகிட்டுருக்கு, வேகட்டும். இப்போ எவ்வளோ தூரம் வெந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
பாருங்கள், அந்த தக்காளி இருக்கிற எல்லா தண்ணியுமே பிரிஞ்சு வந்துருச்சு. ஓரளவு எல்லாமே மசிஞ்சு நமக்கு தேவையான அளவு வெங்காயமும் தக்காளியும் மசிகிற அளவு வந்துருச்சு. இந்த மாதிரி பதம் போதும். இதுக்கு மேலே நம்ம தேவையான மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போது இது கூட நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். நான் இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே நான் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். இவ்வளோ தான். இந்த மசாலாவோட நம்ம இதை எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போது இது கூட நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவு சைஸ் புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த தேவையான புளி தண்ணியையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இதில் கரைச்சி வச்ச புளி தண்ணியையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விட்டு மூடி விட்டுருங்க. இது நல்லா கொதித்து அந்த நம்மளுடைய மசாலா சே சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். அது வரைக்கும் இது நல்லா கொதித்து வரட்டும். நான் இந்த புளி தண்ணியோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போது குழம்பு ஓரளவு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு தேவையான அளவு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் மசாலா, உப்பு, அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சா, உப்பு சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். ம் பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. உப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீனை இதில் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ பாறை மீனை மஞ்சள்லாம் த போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை குழம்புல சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மீனையுமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போது இது எல்லாமே வேக வேக அப்படியே ஃபுல்லாகவே கவர் ஆகிடும் நம்ம அந்த குழம்புக்குள்ளே. ஸோ நம்ம எதுவும் கரண்டி எதுவுமே போட தேவையில்லை. இப்போது இதை மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். இப்போ இதை மூடி வச்சாச்சு, ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், எல்லாமே ஒன்று சேர்ந்து மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை இது மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டு இறக்கிடலாம். ரொம்ப ருசியான சுவையான மீன் குழம்பு தயார். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.